ஆபிரகாம் குடும்பம் எல்லா ஜாதிகளிலிருந்தும் வேர் பிரிக்கப்பட்ட பரிசுத்த குடும்பம். அவர்கள் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய குடும்பம். தேவனுடைய தனித்தன்மையை பாதுகாத்து கொள்ள கூடிய பொறுப்பினை உடைய குடும்பம். தேவனால் தலைமுறை தலைமுறையாய் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று தேவ வாக்குத்தத்தம் பெற்ற குடும்பம். அதனால்தான் தேவன் என்றால் யார் என்று அறியாதவர்களும் விக்கிரக ஆராதனைக்காரர்களும், அதாவது சிலை வழிபாடு உடையவர்களும் அந்நிய தேவர்களை ஆராதிக்கின்ற கானானியரின் குமாரத்திகளை தன் குமாரனாகிய ஈசாக்குக்கு திருமணத்திற்கு பெண் பார்க்க வேண்டாம் என்று அப்ரஹாம் சொல்கிறார். அதே போலதான் கிறிஸ்தவர்களாகிய நாமும் கூட நம் பிள்ளைகளுக்கு திருமணத்திற்கு ஆண் பிள்ளையும் பெண் பிள்ளையும் நாம் பார்க்கும் பொழுது தேவனை அறியாதவர்களும் தேவனுடைய உடன்படிக்கையை பலவீனப்படுத்தக்கூடியவர்களும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியாமல் தடை செய்யக்கூடியவர்களை நம் பிள்ளைகளுக்கு திருமணத்திற்கு தேர்ந்தெடுக்க கூடாது. அப்படி மாறாக நாம் தேர்ந்தெடுப்போமானால் தேவனுடைய சித்தம் நிறைவேறாமல் தேவ கோபத்திற்கு ஆளாகி தேவனுடைய ஆசீர்வாதங்களை இழக்கக்கூடியவர்களாயிருப்போம். ஆதலால் கிறிஸ்தவர்களாகிய நாம் திருமண பந்தத்திலே தேவனுடைய சித்தம் இல்லாமல் தேவனை அறியாதவர்களை நீங்கள் ஒரு நாளும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுக்க கூடாது என்பதுதான் தேவனுடைய கட்டளையாயிருக்கிறது.